மிதுன ராசிக்கு சுப விரயம் ஏற்படும். அதாவது வீடு வாங்குறது, வாகனம் கார் மாதிரி இதெல்லாம் வாங்குறது, அம்மாவுக்கு நகை சேர்றது, இடம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இது போனால் உங்களுக்கு மனசுக்கு எதெல்லாம் வந்து நிம்மதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குதோ அதை வாங்குறது, நமக்கு தேவையான ஆடைகள், ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி வாங்குறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் அப்படி வாங்குறது, மொத்தத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அனைத்து விதமான சுபத்தன்மை வாய்ந்த நல்ல பொருட்கள் அனைத்தையும் வாங்குறது இந்த அமைப்பு தான். இந்த லோன் இஎம்ஐ எல்லாம் வந்து ஈஸியாக கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு உருவாகும். அதுக்கு தேவையான வருமானம் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். மனதில் உங்களுக்கு வந்து ரொம்ப தீராத கவலை, பிரச்சனை அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அதெல்லாம் வந்து தீர்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சி நடைபெறதுக்கான ஒரு அமைப்பு உருவாகும். பன்னெண்டாம் இடத்து குரு நாலு ஆறு எட்டு பன்னெண்டாவது பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படுத்தின வாய்ப்பு உள்ளது. அதாவது இந்த வயிற்று பகுதி, அடிவயிற்று பகுதி, பிறப்புறுப்பு, கழிவுறுப்பு இது போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்காகவும் பின்பு வந்து அது மருத்துவம் பார்த்து நம்ம சரி பண்றதுக்கான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உருவாகும். அது வந்து மருத்துவம் பார்ப்பது மூலியமாக அது வந்து சரியாகிவிடும். உடல் உபாதைகள் சரியாகி உங்களுக்கு வந்து உடல் நலத்துல இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத மாதிரி செலவும் வரும். திடீர் திடீர்னு ஒரு திருப்பங்கள் ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் எதிர்பாராத விதத்துல மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசி காணப்படுகிறது. வந்து ஒரு நெகட்டிவான பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா இது வந்து விரைய குருவா இருக்கிறதுனால நீங்க தொழில் செய்யும்போது மட்டும் முதலீடு போடும்போது பார்த்து லா முதலீடு பண்ணணும். நீங்க அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு நிறைய கடை வாங்கி முதலீடுலாம் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து லாஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. எனவே வந்து சுப விரய குரு அப்படின்றனால கடன் வாங்க வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு உருவாகும். ஈஸியாக கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. எனவே வந்துட்டு நம்ம கடன் வாங்கறதை குறைச்சிக்கணும். தொழிலை முதலீடு பண்ணும்போது பார்த்து கவனம் முதலீடு பண்ணணும். மொத்தத்துல மிதுன ராசிக்கு எண்பத்தஞ்சு மார்க் தர அளவுல ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து சுபவிரய தன்மை கொடுக்குற அமைப்பு உருவாகும். இதன் மூலியமா உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமும் நிறைவும் உற்சாகமும் நடைபெறக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்கு காணப்படுகிறது.